அன்புக்குரிய ரூபவதி குடும்பத்தினரே, உங்கள் யாவருக்கும் இனிய ஆசீர்வாதமான புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போது இந்த புதிய ஆண்டாகிய 2024இல் ரூபவதியே ஊழியர் நிர்வாகத்தினர் இறைவனின் கிருபையால் ஒரு புதிய ஊழியத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அதாவது காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை சில ஆவிக்குரிய காரியங்களை சிந்தித்து செயலாற்ற இருக்கின்றோம். முதலாவது ஜனவரி 2024 முதல் நாள் 5 மணிக்கு ஒரு துதி பாடல், 6 மணிக்கு சங்கீதத்தில் ஒரு சங்கீதத்தை தியானித்தல், 7 மணிக்கு ரூபவதியே நீதிமொழிகளில் ஒரு அதிகாரத்தில் வரும் ஒரு வசனத்தை தியானித்தல், 9 மணிக்கு பெண்கள் தின தியானத்தில் ஒரு பகுதியை தியானித்தல், மதியம் 1 மணிக்கு ஆண்கள் தின தியானத்தில் ஒரு பகுதியை தியானித்தல், மாலை 4 மணிக்கு சிறுவர்கள் ஊழியத்தை தியானித்தல், இரவு 7 மணிக்கு வாலிப ஊழியத்தை தியானித்தல், இரவு 9 மணிக்கு சங்கீதம் 119 27ஆம் வசனத்தை பற்றி சிந்தித்து தியானித்தல். அந்த வசனத்தை இப்போது பார்ப்போம். 119ஆம் சங்கீதம் வசனம் 27. அதாவது, உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தியருளும், அப்பொழுது உம்முடைய அதிசயங்களை தியானிப்பேன். இதன் விளக்கம் யாதெனில், நாம் இறைமகன் இயேசுவிடம் இவ்விதமாக கேட்கின்றோம்: அன்பின் இறைவா, உம்முடைய கட்டளைகளின் வழியை எங்களுக்கு போதித்தருளும், அவைகளை கேட்கும்போது எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும். அப்பொழுது நீர் எங்களுக்கு செய்த அதிசயங்களை நாங்கள் தியானித்து மகிழுவோம். திருமறையில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசே, யோசுவா, தாவீது, சாலமோன் ஆகியவர்கள் பழைய ஏற்பாட்டில் கடவுளின் இருதயத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாயும், புதிய ஏற்பாட்டில் பேதுரு, யோவான், பவுலடியார் போன்றவர்கள் கடவுளின் இருதயத்திற்கேற்ற பிள்ளைகளாகியும் நடந்து இறைவனின் கட்டளைகளை கடைபிடித்து அதிசயங்களை கண்டவர்கள். நாமும் இறைவனின் கட்டளைகளை பின்பற்றி அதிசயங்களை காண்போம். இன்று ஜனவரி மாதம் இந்த புதிய வருடத்தில் முதல் நாளை முடிக்க இருக்கின்றோம். நாம் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? ஜெபம். அன்பின் இறைவா, இந்த புதிய வருடத்தின் முதல் நாளாகிய இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதியை இறைவன் அருளால் முடிக்கச் செய்த இறைவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாளில் நம் தேவைகளை சந்தித்து ஆசீர்வதித்தார், ஸ்தோத்திரம். இப்போதும் நித்திரைக்கு செல்ல இருக்கின்றோம். இறைமகன் இயேசு இரவில் ஏற்படக்கூடிய எல்லா தீமைகளுக்கும் விலக்கி ரட்சித்து யாக்கோபின் நித்திரையைப் போல் சமாதான நித்திரையை கொடுத்து அதிகாலை ஜனவரி மாதம் 2ஆம் தேதியை காணச் செய்து அந்த நாளை இறைமகன் இயேசுவை கொண்டு தொடங்கி முடிக்க கிருபை செய்வாராக. ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் நம்மோடும் நம் குடும்பத்தினரோடும் சதா காலமும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.
நீங்காதிரும் என் நேசக்கர்த்தரே, வெளிச்சம் மங்கி இருட்டாயிற்றே, மற்றோர் ஒத்தாசை அற்று போயினும் நீர்மை சகாயரே நீங்காதீரும். ஆமென்.